புயல், மழை, வெள்ளம், ஏன் கொரோனா நேரத்துல கூட சென்னையை சுத்தப்படுத்தி உசுரை காப்பாத்தின தூய்மை பணியாளர்கள் கேட்க நாதி இல்லாம ரிப்பன் மாளிகை முன்னாடி நிரந்தர வேலை கேட்டு மூணு நாளா போராடிட்டு இருக்காங்க. சென்னை மாநகராட்சி அஞ்சு மற்றும் ஆறு மண்டலங்களை தனியாருக்கு கொடுக்க தான் இவ்வளவும். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திடக்கழிவு மேலாண்மை தனியாருக்கு கொடுக்க முடிவு பண்ணி ராம்கி என்விரோ இன்ஜினியரிங் லிமிடெட்ன்ற ஆந்திராவை சேர்ந்த நிறுவனத்துக்கிட்ட ஒப்பந்தம் போட்டு பன்னெண்டாயிரம் துப்புரவு பணியாளர்களை ஒரே நாள்ல வேலையை விட்டு தூக்குனாரு எடப்பாடி. ஐயையோ, தூய்மை பணியாளர்களை வேலையை விட்டு தூக்குறதான்னு அப்போ கொந்தளிச்ச மா சுப்பிரமணியன் இப்போ சுகாதாரத்துறை அமைச்சரானதும் நாயை விட கேவலமா நடத்துறாராம். ஹைதராபாத் நிறுவனத்துக்கு தூய்மை பணியாளர்களை அடமானம் வைக்கிறதான்னு கண்டன கடிதம் எழுதின ஸ்டாலின் இப்போ முதல்வராகி அதே ராம்கி நிறுவனத்துக்கு நாலு வருஷமா விசுவாசம் காட்டிட்டு இருக்காரு. எல்லாரையும் ஏமாத்தலாம், ஏழைகளை இன்னும் ஈஸியா ஏமாத்தலாம்னு ஸ்டாலினுக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் திமுக தேர்தல் வாக்குறுதியில நூத்தி ஐம்பத்தி மூணாவது வாக்குறுதியா அரசு துறைகள்ல பத்து வருஷமா தற்காலிக பணி செய்யறவங்களுக்கு திமுக ஆட்சி வந்ததும் பணி நிரந்தரம் வழங்கப்படும்னு சொன்னாரு. நம்பி ஓட்டு போட்ட மக்கள் தான் இப்ப போராடிட்டு இருக்காங்க. ஆட்சிக்கு வந்ததும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அரசாணை நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அ வெளியிட்டு அதுல தூய்மை பணியாளர்கள், துப்புரவு பணி மேற்பார்வையாளர்கள் உள்ளிட்ட நிரந்தர பணியாளர்கள் ஓய்வு பெற்ற பிறகு அந்த பணியிடங்களை நிரப்பக்கூடாது, எதிர்வரும் காலங்கள்ல இப்பணிகளை வெளிமுகமை, அதாவது அவுட் சோர்சிங் அஸ் சர்வீசஸ் மேற்கொள்ளப்பட வேண்டும்னு நிரந்தர வேலை வரும்னு காத்திருந்த மக்கள் தலையில குண்டை தூக்கி போட்டாரு ஸ்டாலின். இருநூத்தி ஐம்பது நாட்களுக்கு தொடர்ந்து வேலை செஞ்சாலே பணி நிரந்தரம் செய்யலாம்னு சட்டம் சொல்லுது. பத்து இருபது வருஷத்துக்கு மேல வேலை செஞ்சோம் மக்களுக்கு பணி நிரந்தரம் வேணும்னு கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. தேர்தல் வாக்குறுதியில வேலை தருவோம்னு சொன்ன ஸ்டாலின் ஐயா கோர்ட்ல என்ன சொன்னார் தெரியுமா? இந்த வழக்கில் தொழிலாளர்கள் வெற்றி பெற்று பணி நிரந்தரம் செய்யப்பட்டால் மாநில கருவூலத்திற்கு கோடிக்கணக்கான ரூபாய் இழப்பு ஏற்படும் என்றும் மேலும் பல தொழிலாளர்கள் நீதிமன்றங்களை அணுகுவார்கள்னு சொல்லியிருக்காரு. இதுதானே ஸ்டாலினோட சமூக நீதி. குப்பை நாத்தம், கழிவறை சரியில்லை, கையுறைகள், பாதுகாப்பு உபகரணங்கள் கொடுக்கறது இல்ல, விடியற் காலையில வேலை செய்யறப்ப கார்கார கொன்னுட்டு போயிட்டா கேட்க நாதி இல்ல. இவ்வளவையும் கடந்து வயிற்று பொழப்புக்கு வேலை செய்யும் அந்த ஏழை மக்களை வாக்குறுதி கொடுத்து ஏமாத்தி ஓட்டுவாங்க. ஸ்டாலின்னால எப்படிதான் முடியுதோ.